இதான் பாருங்கள் கொள்ளிடம், கொள்ளிடக்கரை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதான் கொள்ளிடம். பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாங்கள் எல்லாம் சேர்ந்து முழுவி எறா பிடிக்க போகிறோம். பாருங்கள்,
இதில் இறா இருக்குமா இந்த டைமில்?
கல்லுக்குள்ளே இருக்கும், அடியில் அடியில் இருக்கும்.
கல்லுக்குள்ளே. இங்கே எவ்வளோ ஆழம் இருக்கும்? தண்ணி பச்சை கலரில் இருக்குது. இதுதான் பச்சை தண்ணியா? யார் யார் இறங்க போகிறீங்க?
நானும் இன்னொரு பையனும் இறங்க போகிறோம். பாருங்க பாருங்க,
இறங்கடா சார்.
ஒழுடா ரொம்ப சீக்கிரம்
இருடா, எவ்வளோ ஆழம் இருக்குன்னா ஆழத்தை அவர் காட்டுறதில்ல அவனு.
இப்போ நிற்கிறீங்களா?
எவ்வளோ ஆழம் இருக்கு, என்ன ஆழம் போயிட்டு இருக்கு, என்ன இதை சொல்கிறாங்க, இறங்கி பாரு தெரியும்.
என்ன சொல்கிற?
அளப்பாமல் போங்க.
இறங்க இறங்கி பாறான், நான் நிற்கிறப்பல வா, என்ன இறங்கு, இல்லை இறங்கி வாயா சொல்றியா?
இறங்கு அங்கே போ, அங்கே இறங்கி நின்று பாரு.
சும்மா ஆழம் கிடையாது, அது கிடையாது.
ஆழமா
அவ்வளோ ஆழமா.
முழுதானா? நாட்டில் ஒரு மீன் பிடிச்சாதான்
தண்ணியில் போய் எப்படி எப்படி ரவிசங்கர் கை வைப்பீங்க? அட மேலே காட்டுங்க.
அப்படிதான் போயிட்டு கல்லுக்குள்ளே இருக்கான்னு பார்ப்போம்.
கல்லுக்குள்ளே கை விடுவீங்களா?
ஆமாம், கல்லுக்குள்ளே இருக்கான்னு பார்ப்போம்.
வேறு ஏதாவது பூச்சி கீச்சி இருந்ததுன்னா?
பூச்சி எப்படியும் தண்ணி உள்ள இருக்கும்.
பூச்சியில் வேறு ஏதாவது சொல்கிறேன்.
வேற ஏதாவது இருந்தாலும் பிடிச்சி ஏற்று வர வேண்டியதான்.
நண்டு, பெரிய நண்டு எது இருந்தாலும்.
எல்லா நண்டா இருந்தால் விட்டு வரதான், மீனாக இருந்தாலும் இது நல்ல தண்ணி தான்.
இது நல்ல தண்ணியா உப்பு தண்ணியா? இது கொள்ளடா தண்ணியா?
ஆமாம்,
சரி போங்க.
கொஞ்சம் ஒரு சின்ன சைஸ் மோ
விட்டுறா.
மாட்டிக்கிச்சிங்களா?
ஏ ராடா ஆட வறுத்துறான், விட்டு சாப்பிட வேண்டியதான்.
தம்பி எடுத்துகிட்டு காட்டுதா.
சின்ன ராடுங்க இது.
இதுதான் ஐஸ் இறாலா?
ம் ம் கடல் நீர் தானே அங்கே இருக்காதுங்க.
நல்ல தண்ணி இறாலு. இப்போ பாருங்கள், இது வந்து மொழி பிடிச்சது.
என்னடா இங்கே வரான்?
முதல்ல
என்னடா என்னடா வேறு
இதோ பாருங்க.
சிங்கம் வரும் சீரோட.
ரெண்டு கையில் ரெண்டு இது
இப்போ நீ நீ வாங்காடா ரவிசங்கர் போயிட்டு
காட்டு காட்டு. நான் பிடிச்ச மாதிரி
பாருங்கள். உடனே உடனே மாட்டிக்கிட்டே இருக்கிற ஆள் பாருங்க.
காட்டு காட்டு.
ஆ இந்த பாரு
டேய் ஒண்ணுதான் டேய்.
சரி பாருங்க,
ஒன்னும் திட்டலடா. டேய் இங்க ராடுறா.
ஓகேவா?
காட்டு. பெருசா? டேய் சூப்பரா.
சும்மா சின்னதாக பாருங்க.
இது கடிக்குமா?
ஆமாம், கடிக்கும்.
உள்ள இறங்கி இருக்கேன்டா மச்சான்.
பாருங்க எவ்வளோ பெரிய ஆள்.
இதோ பாருங்க.
மச்சான் இப்ப பேச முடியாது மச்சான், பிஸியா இருக்கேன் மச்சான்.
அங்கே போகிற ஆள் வந்துட்டு
ஓடிச்சுடா.
வருஜா?
சரி சரி, இனிமேல்
இது நல்லா போய் திட்டா படப்படன்னு அடித்தவனே.
இந்தா
இந்த பாருங்க,
மச்சான் இன்னும் ஒரு ஹாஃப் அன் ஹவர் கழிச்சு பேசு மச்சான். ஆ சரி மச்சான்.
சரி சார்ஜ் நின்னுட்டுடா.
ஆ சரி மச்சான், வைக்கிறேன் மச்சான். ம்
ஐஸ் ராடு ஐஸ் ராடு
இதோ பாருங்க,
சரி தானே என்ன புறா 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 இறங்குடா இறங்குடா.
இதோ பாருங்க எவ்வளோ பெரிய ஆள்.
ஏய் நான் பேண்ட்டோட
அப்படியே சொறி விட்ருமா?
தம்பி ஒரு கேரி பேக் இல்லை,
ஏ ஒரு லட்டு பெரிய லட்டு விட்டுட்டீங்கடா.
அப்படியே குத்திக்கிறீங்க, செத்துடாது.
ஒரு ஆடு ஓடிடுச்சுடா. ராம
சத்தம் தான் ஒண்ணும் இல்லை விடுங்க.
அப்படியே அப்படியே அப்படியே. ஆ
எடுத்துரு எடுத்துரு. அந்த குட்டி ராடு எடு.
தம்பி உங்களுக்கு பிடிக்க தெரியாதா?
வேண்டாம், குத்துறீங்களே.
அது குத்தி தான் வைக்கணும்.
ஒரு ஆடு குறோம், நானும் சீரு காட்டுறோம்.
டேய் அங்க வைக்காதடா.
இருக்கா? இங்க காட்டு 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 காட்டு.
நீ ஒண்ணு கூட பிடிக்காதா, அவன் பிடிக்கிறதையும் விட்டுறாதா.
பாருங்க, அவர் பிடிச்சதை வந்து இவன் பிடிச்சிட்டு புதுசாக பிடிக்கிற மாதிரி காட்டுறான் பாருங்க.
அவன் கஷ்டப்பட்டு பிடிச்சிட்டு இருக்கான் அந்த பையன். ஏய் ஏ வாத்தியாரா
அப்பா பாருங்க,
அதெல்லாம் சொல்லி அதுல
சொல்லிட்டேனா?
காட்டு. டேய் என்னடா இவ்வளோ பெருசு இருக்கு?
ஐயோ மாமா கடிச்சிருச்சு.
அப்படியே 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 அப்படியே
கடி கடிக்குதுங்க. இரு.
டேய் டேய் நான் சாப்பிட்றேன்டா காசு.
ஆ வலி.
ஐயோ நான் கால்
ஆ
இன்னொரு ஆடு இன்னொரு ஆடு.
அவர் வந்து மறுபடியும் ஒன்று பிடிச்சிட்டாரு. டேய் ரவிசேகர் அங்கே போடா, உடனே மாட்டிட்டுடா.
ஏய் அங்க பாரு இன்னொன்னு பிடிச்சிட்டான்.
விடு விடு.
சூப்பர்ரா, இன்னைக்கு வேட்டை தான்டா.
ஏய் அதெல்லாம் எடுத்து ஒரு ஊசி என் ஊசியில கொத்துடா.
விட்டா விட்டா விட்டா.
ஏ ஊசியை குத்தி விட விட்டுறாத, அதான் நான் வந்துருவோம் நாங்க.
பாருங்க, இவர் தான் வந்து Delivery man.
ஏய் என் ஊசியில கொத்துடா.
அண்ணா நீனும் புடினா என்னடா?
இருங்க, பிடிக்கிறாங்க.
இன்னொரு இன்னொரு ஆடுங்க.
இப்படி திருப்பி காட்டு.
அண்ணா போனா
போட போறாரு.
தலைவர் ஆடு அங்க முழுசா போட்டு முழுங்குறாங்க.
எங்கடா பெரிய ராடு காணோம்.
ஆ
மாமா அப்படியே வை மாமா சொல்லிக்கிறோம்.
ஓகேங்களா? இந்தா.
வாங்க, நல்ல தண்ணிலாம் மொழி பிடிக்கிறாங்க இறாலு.
ஏ புட்றா பிரகாஷ் இறங்குடா.
இதோ பாருங்க ஸ்லேப்பி மேய்தா.
இந்த தண்ணியில வச்சு வச்சு
ஒரு
சாமி சரணம், ஐயப்ப சரணம், ஐயா சரணம்.
விட்டுறாரே, பிச்சுட்டு போயிடுவதா?
ஏ நான் ஒன்று விட்டுட்டேன்டா கையில்.
ம்
ரவிசங்கர் என்ன சொன்னப்பா?
பேக் பண்ணி பாக்குறியா?
புரியல.
முழுகி பிடி.
பேக் பண்ணி பாரியா? இது பேக்.
அங்கே நின்று காட்டுறா ரவிசங்கர், எவ்வளோ ஆனானே.
ஆழம் கம்மி தான், எட்டு அடி இருக்கும்.
பைத்தியம். பதினஞ்சு அடிங்க அது.
இங்கே மொழி பத்திரா
ஒன்று பிடிச்சிட்டா அப்படி சின்னது.
ஆகா,
இங்கெல்லாம் மொழி பத்தில
ஐஸ் ராட்டு குட்டி.
இருக்கிற ஓடிட்டா இருக்கிறான்.
காட்டுற தம்பி, பக்கத்துல இருந்து காட்டு.
குட்டி ஐஸ் ராடுங்க,
ஐஸ்டா தண்ணியில் கழுவிட்டு காட்டு. ஆடை கொடு.
இல்லை இல்லை, முதல்ல இலக்கு குளிச்சா வந்து காப்பாற்றுங்க.
குட்டி ஐஸ் ராடு.
இல்லை எல்லாம் வந்து குளிச்சிருங்க, விட்டுடும்.
இந்தா போதும்.
நான்லாம் வீட்டுக்கு போயிட்டு வரேன், நான் வீட்டுக்கு போயிடுவோம்.
இவங்க அப்படி பண்ணி என்ன தலைவா பண்ணுவாங்க அதை? ஏன் தலைவா, இவங்க அப்படி பண்ணி என்ன பண்ணுவாங்க?
காசு சம்பாதிக்கிறது.
இருக்கா?
காசு சம்பாதிப்பாங்களா?
விடு.
ஏன்னா
என்ன காசு சம்பாதிக்கிறீங்க?
இது மட்டியா இது?
ம்
இந்த கறி சாப்பிடலாமா?
ஆ உள்ள இருக்கிற கறி எடுத்து சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
இப்போ இதுக்கு உயிர் இருக்கு.
ம்
இப்போதைக்கு நான் வீட்டுக்கு போகணும். வண்டி இருக்கு.
குவாட்டர் இருக்கு வேணுமா?
இந்த பறக்கும் தட்டு மாதிரி இருக்கு பாரு, ஏலியன் மாதிரி. இந்தா தண்ணியில் போடலாம்ல.
போடலாம் போடுறேன்.
அதெல்லாம் அடிச்சு கொண்டு
போய் இறங்கி போயிட்டு எடு.
என்ன கட்டுற மத்தியாரா?
பாரு.
என்ன மத்தியாரா?
நான் சாப்பிட தரேன்.
என்ன காசு சம்பாதிப்பாங்க? கடிக்குடா.
இதோ பாருங்க, அதுதான் முதல்ல பொந்து. முதல்ல இப்போ இருக்கு அதில், தெரியுதுங்களா? இந்த இடத்துல வந்து காற்றோட சத்தம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. அதனால் எல்லோரும் மன்னிச்சிக்கோங்க. ஏன்னா இது வந்து பெரிய வெட்ட வெளி இது. அதனால் எங்களால் வந்து ஒன்றும் அதை பண்ண முடியல. சத்தம் அதிகமாக இருந்துச்சு. வீடியோ எடுக்கும்போது ஒன்றும் தெரியல. இதை நான் எடிட் பண்ணும்போது தான் சத்தம் அதிகமாக இருந்துச்சு. என்னடா பசங்களாம் ரொம்ப சத்தம் போடுறாங்க, கத்திட்டு கிடக்குறாங்கன்னு நினைக்காதீங்க. அதுதான் ஒரு ஜாலி அதில்.
ஓடிடுச்சுடா இதா.
மாட்டிருக்கா?
ஆ இந்த பாருங்க,
காட்டு. சரி சரி, அது எதில் எதில் கோத்து வைங்க. அவர் பிடிச்சிருக்காரா?
கையில் வச்சுக்கோ.
ராடு எங்க எங்கடா இருக்கியா?
வந்ததுக்கு நல்லா ஒரு சின்ன வறுவல் பண்ணிடலாம்டா முறையா.
அதான் பண்ணோம். எத்தனை ராடு இருக்கும் மொத்தமாக எடுத்து பிடிக்கல. இப்படி போட்டு அலப்புற அலப்புல இருக்கிறதும் ஓடிடுச்சு. கை வைக்க முடியல, அவ்வளோ ராடு இருக்குது. இப்போ ஒன்றும் காணும்.
எல்லாம் ஓடி இருப்போம்ல.
நீ போட்ட அலப்புலடா.
நீ தான் போட்டு அலப்புறியாமே. இருக்கா மாட்டிச்சா?
இது ஒரு நாடு
கட்டு கடிக்குமா?
நீ அங்க போய்.
கடிக்குங்க.
பயமாக இருக்குடா. பெருசாக பிடிக்கும். ஒன்று கையில் விட்டுட்டேன்டா ஆரம்பத்துல. ம்.